உள்ள மனுஷனாக, ரெண்டாவது தேவனுக்கு பயப்படுற மனுஷனாக ஜீவிச்சா பரலோகம் உங்களுக்கு எப்பொழுதுமே எஸ் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு பாட்டு எனக்கு கூட இப்போ சமீபத்தில் எழுதப்பட்ட பாட்டு தான். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். என்ன பாருங்க, எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? நான் அவர் ஜெபிக்க ஜெபிக்க அவர் என்ன செய்வாரா? தலை அசைப்பார். கொர்நேலியு வாழ்க்கையில் அப்படிதான் இருந்துச்சு. அவனுக்கு அங்கீகாரம் எங்க இருந்துச்சு? குடும்பத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கலாம், சமுதாயத்தை அங்கீகாரம் இல்லை, இனஜன பந்துக்கள் உங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கலாம். நான் இப்படி ஜீவிச்சிங்கன்னா இந்த மகா மகிமையின் பரலோகத்தில் ஒரு அங்கீகாரம் நமக்கு இருக்கும். அப்படியே பரலோக காட்சியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தேவாதி தேவன் மகிமையின் சிங்காசனத்துல கற்பனை பண்ணி பாருங்களேன். பிதாவாகிய தேவன் இருக்கிறார். வலது பார்சத்தில் யார் இருக்கா? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். கோடான கோடி தூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள் தங்கள் இரு சிறகுகளால் தன் கண்களை மூடி, கால்களை மூடி, இரு சட்டைகளால் பறந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓய்வில்லாமல் ஆராய்த்து கொண்டிருக்கிறாங்க. 24 மூப்பர்கள் இருக்கிறாங்க, 4 ஜீவன்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட மகா மகிமையின் பரலோகத்துல நமக்கு ஒரு அங்கீகாரம். எத்தனை சாக்கியம் தெரியுமா? எத்தனை பேருக்கு வேணும்? எனக்கு பரலோகத்துல ஒரு அங்கீகாரம் இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் ஆண்டவர்ட்ட ஒண்ணு கேட்டேன்னா ஆம் என்று என் தகப்பன் தலையசைக்கணும். டினை பண்ணவே கூடாது. அப்படின்னா மேஜிக் பண்ணா வந்துடாது. 1000 ரூபா கொடுத்துட்டா வந்துடாது. 15,000 ரூபா லட்சம் கொடுத்துட்டா வந்துடாது. என்ன செய்யணும்? கொர்நேலியு போல வாழணும். ஆமேன்னு சொல்லுங்க. முதலாவது என்ன தியானிச்சோம்? பக்தி உள்ளவன். ரெண்டாவது தேவனுக்கு பயம் உள்ள மனுஷனா. அவன் மட்டுமல்ல, அவன் குடும்பமும். ஆமேன்னு சொல்லுங்க.